ஹாய், அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் sharvanica. என்னோட தாத்தா பேர் வந்து பழனியாண்டி முதலியார்.
ஸோ எங்களுக்கு அப்பயே தெரிஞ்சிருச்சு இவளுக்கு நல்ல ஒரு Talent இருக்குது, நம்ம அதை வந்து டெவலப் பண்ணலாம், மெமரி வந்து நல்லா இருக்குது, மெமரி ஸ்கில் நல்லா இருக்குன்னு நைன்டீன்த் டேபிளில் அப்போ தலைகீழ சொல்லுவாள்.
Talent.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஸ் கற்றுக்கிட்டு அங்கே திருவையாறில் வந்து சோழமண்டல அளவில் ஒரு டோர்னமெண்ட் இருந்துச்சு சார். அது டிஸ்ட்ரிக்ட்டு. போன ஃபஸ்ட் டோர்னமெண்ட்லேயே ஜெயிச்சிட்டேன் சார்.
Oh,
அதே மாதிரி அங்கே சிக்ஸ் கோல்டு வின் பண்ணேன் ஏஷியன் ஏஷியனில். அப்புறம் துபாய் துபாயும் ஏஷியன் தான். அங்கே வந்து அங்கே five gold one silver win பண்ணேன். அதுக்கப்புறம் காமன்வெல்த்தில் ஸ்டாண்டர்ட் பிளிட்ஸ் ரெண்டு இது நடந்துச்சு, அங்கேயும் ரெண்டு கோல்டு வின் பண்ணேன் சார்.
very good.
அல்பேனியாவில் gold win பண்ணேன். அப்போ நேஷ்னல் ஆந்தம் ஒலிக்க விட்டேன்.
Oh, very good, very good, very good.
அப்போ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
அல்பேனியாவில் ஜெயிச்சதுக்கப்புறம் தேசிய கொடி போட்டு நம்ம தேசிய கீதத்தை பாடும்போது உங்களுக்கு பெருமையாக இருந்தது.
Yes sir,
நிச்சயம்.
Excellent, excellent. So இதுதான் வந்து முதலமைச்சரனுடைய C M trophy, chief minister trophy Tamil Nadu அரசாங்கம் கொடுத்தது.
yes sir, yes sir, yes sir.
Very good, very good, very good. நல்லா இருக்கு.
அது ஆக்சுவலாக ஏர்போர்ட், டெல்லி ஏர்போர்ட்டில் போனோம் சார். டெல்லி ஏர்போர்ட்டில் வந்து அங்கே நான் இதே மாதிரி செஸ் போர்டு பார்த்தேன்.
ம்
அப்போ நான் வந்து அம்மா கிட்டே கேட்டேன், அம்மா எனக்கு இந்த செஸ் போர்டு வேணும்னு. அம்மா வந்து எவ்வளோன்னு கேட்டோன்னே ஃபிஃப்டி தௌசண்ட்னாங்க.
ம்
ஓ ஷர்வா, இது ஃபிஃப்டி தௌசண்ட் ஷர்வா, நம்மளால இது வாங்க முடியாது அப்படின்னாங்க.
ம்
நான் சொன்னேன், அம்மா இது வெறும் ஃபிஃப்டி தௌசண்ட் தாம்மா அப்படின்னு சொன்னேன்.
ம் நாம் ஒரு விஷயத்தை நினச்சி அதுக்காக வேலை செய்யும்பொழுது, உழைக்கும் பொழுது, இந்த ஹோல் யூனிவர்ஸ், இந்த உலகமே, இந்த இயற்கை சக்தியை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குன்றதுக்கு வந்து இந்த சின்ன குழந்தையினுடைய மனசில் இருக்கிற அந்த ஒரு தன்னம்பிக்கையும், அந்த ஒரு விடாமுயற்சியும், அந்த ஒரு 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 நான் கண்டிப்பாக அதை வாங்குவேன்னு சொன்னது வந்து அதுக்கான ஒரு ஒரு விஷயம். வணக்கம், நான் உங்கள் dr karthikeyan. நம்ம kanchi thamizhan சேனலில் நம்ம நிறைய நம்ம சமுதாயத்தை பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ், அச்சீவர்ஸ், வரலாறு ரீதியாக நிறைய பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான பர்சனாலிட்டி வந்து நம்ம எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு பெருமை. ஒரு இளம் வயதில் ஒரு under seven national school chess champion, under seven national chess champion, ஒம்பது வயசுலேயே உலகத்தில் இந்த செஸ் போட்டிகளுக்கான பாயிண்ட்னு சொல்லப்படுற ஈலோ பாயிண்ட், அது more than two thousand Elo point எடுத்த ஒரு இளம் வயது இந்தியர், அதுவும் ஒரு பெண் இளைஞர். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அச்சீவர்ஸ் அவார்ட் அதை வந்து சீஃப் மினிஸ்டர் கையில் வாங்கியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் கஜகஸ்தானில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நடந்த அண்டர் டென் அதில் வந்து வேர்ல்டு சாம்பியன் வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய பெருமை நம்ம இந்தியாவுக்கு, நம் தமிழ்நாட்டுக்கு, ஏன் இந்த இந்தியாவினுடைய அடுத்த செஸ் தலைமுறையினுடைய ஒரு முகமாகவே பார்க்கக்கூடியவர் தான் ஏஎஸ் sharvanica. அவங்கள தான் நம்ம இன்றைக்கி நேர்காணல் பண்ண போனோம். அவங்களுடைய தாயாரும் வந்திருக்கிறாங்க. அவங்கள நம்ம சந்திப்போம். வணக்கம் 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 sharvanica. முதல்ல எங்கள் சங்கத்தின் சார்பாக, எங்கள் தமிழக நீதி சங்கம் சார்பாகவும் நம் தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் மிக பெருமை சேர்த்த உங்களுக்கு எங்களோட ஒரு சின்ன ஒரு மரியாதை.
Thank you sir.
All the best.
Thank you.
உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊர், எந்த மாவட்டம், உங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, உங்கள் தாத்தா காலத்தில் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க, உங்களை பற்றி ஒரு தகவல் சொல்லுங்கள்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் sharvanica. நான் வந்து அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம். நான் வந்து இன்டர்நேஷ்னல் chess சாம்பியன். என்னோடய தாத்தா பேர் வந்து பழனியாண்டி முதலியார். எங்கள் அப்பா பேர் வந்து சரவணன். அம்மா பேர் வந்து அன்பு ரோஜா. அக்கா வந்து அக்கா பேர் வந்து ரட்சிகா. அக்கா வந்து காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிறாங்க. நான் வந்து அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையத்தில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் பஞ்சாயத்து யூனியன் ஸ்கூலில் வந்து மேற்கில் நான் படிச்சுட்டு இருந்தேன்.
ஸோ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து ஒரு செஸ்ஸில் நீங்கள் உலக லெவலில், இந்தியா லெவலில் சாதனை பண்ணியிருக்கீங்க, அப்படியா?
எஸ்.
இது வந்து ரொம்ப ஒரு பெருமையான விஷயம். எப்படி உங்களுக்கு இந்த செஸ்ஸில் ஆர்வம் வந்தது? முதல்ல உங்கள் குடும்பம் என்ன வேலை செய்கிறாங்க? அப்பா என்ன வேலை செய்கிறாங்க?
அப்பா வந்து நெசவு நெசவு ஆ எஸ்
நெசவு, அதாவது கைத்தறி நெசவு, நெசவு வேஷ்டி, சேலை, லுங்கி அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய ஒரு ஒரு குடும்பம்.
ஆ எஸ்.
Okay okay. எப்படி உங்களுக்கு இந்த செஸ்ஸில் இந்த ஆர்வம் வந்துச்சு இந்த சின்ன வயசில்?
ஃபஸ்ட்டு அக்கா வந்து ஸ்கூலில் செஸ் கற்றுக்கிட்டாங்க சார்.
ஆ
சண்டேல ஒரு பீரியடாக இருக்கும் செஸ்ஸு.
ம்
அப்போ வந்து அக்கா கற்றுக்கிட்டு அக்காவுக்கு வந்து ஒரு பிளேயிங் பார்ட்னர் வேணும்னு எனக்கு சொல்லி தந்தாங்க.
ஓ ஆ
அதை நானும் கொஞ்சம் ஒரு ஒன் வீக்லேயே கற்றுக்கிட்டு நல்லா இருப்பேன்.
கற்றுக்கிட்டீங்க. ஸோ உங்கள் அக்கா செஸ் விளையாட போய் அவங்க அக்காவுக்கு கம்பெனி கொடுக்கறதுக்காக போய் நீங்கள் வந்து செஸ்ஸில் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து சாதிச்சிருக்கீங்க. எப்படி மேடம் நீங்கள் வந்து ஒரு குழந்த சின்ன வயசில் செஸ்ஸுக்கு ஆர்வம் வருது, எல்லா பெற்றவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஸ்கூலுக்கு போனியா, படிச்சியா, நல்ல ரேங்க் வாங்கினியா, இதை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்களுக்காண்டி ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி செஸ்ஸில் நம்ம கொண்டு வரணுன்றது வந்து குழந்தை இந்த அளவுக்கு சாதிச்சிருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் பெத்த தாய் தகப்பன் தான். எப்படி உங்களுக்கு இந்த ரூட்டில் குழந்தைய நம்ம வளர்க்கணும்னு தோணுச்சு? இதுக்கு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறீங்க?
நான் M S C M Phil M Ed physics major படிச்சிருக்கேன். ஸோ பக்கத்தில் இருந்த காலேஜில் ஒர்க் பண்ணிவிட்டு வீட்டில் டியூஷன் சென்டர் வச்சு நடத்திட்டு இருந்தேன்.
ம்
ரட்சிகா ஷர்வா ரெண்டு பேருமே என்ன பண்ணுவாங்கன்னா, டியூஷன் வந்து என்ன என்னோடய டியூஷன் காலைல அஞ்சு மணிலேருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் நடத்துவேன்.
ம் ம்
இடையில இருக்க டைம் தான் காலேஜ் போவேன்.
ஓ
ஸோ இவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, காலைல தூங்கி எழுந்து வரப்பையும் ஸ்டூடெண்ட்ஸை பார்ப்பாங்க, நைட்டு படுக்க போகிறப்பையும் டியூ ஸ்டூடெண்ட்ஸை பார்ப்பாங்க.
ஆ பார்ப்பாங்க.
ஸோ அவங்களுக்கு என்ன தெரியும்னா, எழுந்திரிக்கணும், படிக்கணும், அது அந்த படிக்கணும் படிக்கணும் இது மாதிரி தான் தெரியும். அதனாலே சாதாரணமாக உட்காந்துருவாங்க.
ம்.
காலைல எழுந்து வந்தோடனே ஏதாவது ஒரு கிளாஸில் உட்காந்துருவாங்க. நான் டென்த்தில் இருந்தால் டென்த்தில் வந்து உட்காந்துக்குவாங்க, டுவெல்த்னா டுவெல்த்தில் உட்காந்துக்குவாங்க.
ம், ம். ம். ம்.
உட்காந்து நாங்கள் கிளாஸ் நடத்துகிறதையும் அவங்க வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ஓ!
அப்போ சின்ன வயசுலேருந்தே அவங்க வந்து அந்த அப்சர்விங், அந்த கிராஸ்பிங் பவர் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு அவங்களுக்கு. அதே மாதிரி எதாக இருந்தாலும் ஸ்பீடாக கற்றுக்குவாங்க ரெண்டு பேருமே.
ஓ!
சின்ன வயசுலேயே sharvanica வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை வயசுலேயே ஸ்டேட்ஸ் அண்ட் கேபிட்டல் சொல்கிறது, அது மாதிரி ஏ டு இசட் வந்து சொல்கிறத தலைக்கீழ சொல்லுவாள்.
ஓ!
உடனே எது சொன்னாலும் ஆட்டோனானா எதுவாக இருந்தாலும் தலைக்கீழ சொல்லுவாங்க.
Very good, very good, very good. ம்.
ஸோ எங்களுக்கு அப்பயே தெரிஞ்சிருச்சு இவளுக்கு நல்ல ஒரு டேலண்ட் இருக்குது, நம்ம அதை வந்து டெவலப் பண்ணலாம், மெமரி வந்து நல்லா இருக்குது, மெமரி ஸ்கில் நல்லா இருக்குன்னு நைன்டீன்த் டேபிளில் அப்போ தலைகீழ சொல்லுவாள்.
டேலண்ட் இருக்கு.
சரி, ஏதாவது மெமரி ஸ்கில்லாக மெமரி கேமாக இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்போ தான் கொரோனா பீரியட் வந்துச்சு.
ஓ!
அப்போ தான் பெரிய பொண்ணு வந்து ஸ்கூலில் வந்து ஒரு பீரியட் வந்து வாரத்தில் ஒரு பீரியட் செஸ் கற்றுட்டு வந்தா. அப்போ கொரோனா பீரியடில் எனக்கு டியூஷனும் இல்லை, காலேஜும் இல்லை. அந்த டயத்தில் அவளுக்கு ஒரு பிளேயிங் பார்ட்னர் வேணும்னு சொல்லிட்டு ஷர்வாவுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தா.
ஓ!
அவள் ரொம்ப சீக்கிரமாகவே அதை வந்து லேர்ன் ஆமாம் லேர்ன் பண்ணிட்டா.
கிராஸ்ப் பண்ணி கத்துக்கிட்டாங்க. நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி செஸ்ஸில் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு? என்னென்ன அச்சீவ்மெண்ட்லாம் பண்ணியிருக்கிறீங்க? என்னென்ன அவார்டு வாங்கியிருக்கீங்க? அதாவது உங்களுக்கு வயசு பத்து, ஆனால் கிட்டத்தட்ட பத்து வயசுக்குள்ளேயே ஒரு பத்து நேஷ்னல், பத்து ஸ்டேட்டு, பத்து இன்டர்நேஷ்னல் அவார்டு வாங்குற லெவலுக்கு நீங்கள் சாதிச்சிருக்கிறீங்க.
எஸ் எஸ்
என்னென்ன அவார்டெலாம் வாங்கியிருக்கிறீங்க? முதல்ல எங்கே போனீங்க? என்ன, எப்படி இந்த ஊக்கம், இந்த என்கரேஜ்மெண்ட், இந்த ஒரு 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 இதில் சாதிக்கணும் அப்படின்னு எப்படி உங்களுக்கு இது தோணுச்சு?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஸ் கற்றுக்கிட்டு அங்கே திருவையாறில் வந்து சோழமண்டல அளவில் ஒரு டோர்னமெண்ட் இருந்துச்சு சார். அது டிஸ்ட்ரிக்ட்டு. போன ஃபஸ்ட் டோர்னமெண்ட்லேயே ஜெயிச்சிட்டேன் சார்.
ஓ! Very good, very good.
so cup வாங்கினோடனே இவ்வளோ பெரிய கப் தந்தாங்க. ஸோ அப்போயே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு.
ஆ, ஆ.
ஓகே, இனிமேல் நம்ம வந்து இந்த வீடு ஃபுல்லாக நான் கப்பு சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ!
அதுக்கப்புறம் அப்போ ஒரு செவன் ஆஹா சிக்ஸ் அண்ட் ஹாஃப் இருக்கும் சார்.
அப்போ உங்களுக்கு என்ன வயசு?
அப்போ வந்து போகிற எல்லா டோர்னமெண்ட்லேயுமே ஃபஸ்ட்டாக வாங்க ஆரம்பித்தேன் சார்.
ம்.
அதே மாதிரி அண்டர் எயிட் ஸ்டேட் நடந்துச்சு.
Very good. ம்.
அப் அப்போ வந்து அங்கே நான் செகண்ட் வந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் அண்டர் செவன் ஸ்டேட் நடந்துச்சு.
ம்.
அங்கே வந்து திருவா திருவாரூரில் நடந்துச்சு அண்டர் செவன் ஸ்டேட்டு.
ம்.
அங்கே சாம்பியன் ஆனேன். அதான் என்னோடய ஃபஸ்ட் செகண்ட் ஸ்டேட்டு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அது ஜெயிச்சோடனே நேஷ்னல் செலக்ட் ஆனேன் சார்.
ஓ! Very good.
அது வந்து எங் இது அண்டர் செவன் நேஷ்னல் வந்து குஜராத்தில் நடந்துச்சு.
குஜராத். ஆ.
அதை அதில் வந்து ஒரு ரெக்கார்ட் பண்ணேன், லெவன் அவுட் ஆஃப் லெவன் எடுத்து நே Ah yes sir, அதில் எடுத்து நேஷ்னல் ரெக்கார்ட் பண்ணேன்.
Eleven out of eleven points.
அதே மாதிரி அதே இயரில் தான் ஒடிஷாவில் அண்டர் செவன் ஸ்கூல்ஸ் விளாண்ட நேஷ்னல், அதுலேயும் நான் சாம்பியன் ஆனேன். அதே மாதிரி அடுத்து ஏஷியன் ஸ்கூல் செலக்ட் ஆனேன் ஸ்ரீலங்காவில்.
ம்.
அது அதில் வந்து டுவெண்ட்டி த்ரீ கேம்ஸ் நடந்துச்சு.
ம்.
அங்கே ஸ்டாண்டர்ட், பிளிட்ஸ், ரேப்பிட் மூணு இது நடந்துச்சு. ஸ்டாண்டர்டில் நைன் அவுட் ஆஃப் நைன், ரேப்பிடில் ந செவன் அவுட் ஆஃப் செவன், பிளிட்ஸ்லேயும் seven out of seven.
Very good.
So total twenty three out of twenty three எடுத்து ஏஷியன் ரெக்கார்டு அங்கே.
ம். Twenty three Asian record.
Ah yes sir.
Very good, very good.
So total thirty six wins in a row பண்ணேன்.
Thirty six,
அதனால நான் அந்த thirty six wins in a row பண்ணால நான் வந்து hundred percent girl of Indian chess அப்படின்னு நேம் வந்துச்சு சார் எனக்கு. அதே மாதிரி அங்கே சிக்ஸ் கோல்டு வின் பண்ணேன் ஏஷியன் ஏஷியனில். அப்புறம் துபாய் துபாயும் ஏஷியன் தான். அங்கே வந்து அங்கே five gold one silver win பண்ணேன். அதுக்கப்புறம் காமன்வெல்த்தில் ஸ்டாண்டர்ட் பிளிட்ஸ் ரெண்டு இது நடந்துச்சு, அங்கேயும் ரெண்டு கோல்டு வின் பண்ணேன் சார்.
very good.
அதுக்கப்புறம் வேர்ல்டு வந்து ஜார்ஜியாவில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல நடந்துச்சு. அங்கே ரேப்பிடில் வந்து ரேப்பிடில் ப்ரான்ஸு வின் பண்ணேன். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வேர்ல்டு கேடட் நடந்துச்சு அல்பேனியாவில்.
அந்த பிரான்ஸ் மெடல் தான் இந்த மெடலா?
ஆஹா இல்லை சார், இது கஜகிஸ்தான், அது ரெண்டு.
ஓகே, கஜகஸ்தான். ஓகே, கண்டினியூ.
ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி four வந்து அல்பேனியாவில் வேர்ல்ட் கேடட் நடந்துச்சு. அதுவும் ரேப்பிட் அண்ட் பிளிட்ஸ். அதில் ரெண்டு இதுலுமே ரேப்பிடில் கோல்டு, பிளிட்ஸில் சில்வர்ஸு.
ம்.
ஸோ அதில் வந்து எனக்கு வந்து லைக் ஏஷியன், காமன்வெல்த், வேர்ல்டு நம்ம எதில் வின் பண்ணாலும் நம்மளோட இந்தியன் நேஷ்னல் ஆந்தம் ஒலிக்க விடுவாங்க. அது ஜார்ஜியாவில் மிஸ் ஆகிடுச்சு.
ஓ, ஸோ ஜார்ஜியாவில் அந்த போடியம்ல நம்ம தேசிய கீதம் போடி தேசிய கொடியை எடுத்து எடுத்துன்னு போகிற அந்த விஷயம் உங்களுக்கு மிஸ் ஆயிடுச்சு.
ஸோ இப்போ அல்பேனியாவில் Yes sir. So அதனால் அல்பேனியாவில் கோல்டு வின் பண்ணேன்.
Okay.
அப்போ நேஷ்னல் ஆந்தம் ஒலிக்க விட்டேன்.
Oh, very good, very good, very good.
அப்போ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
அல்பேனியாவில் ஜெயிச்சதுக்கப்புறம் தேசிய கொடி போட்டு நம்ம தேசிய கீதத்தை பாடும்போது உங்களுக்கு பெருமையாக இருந்தது.
Yes sir.
நிச்சயமா.
Excellent, excellent. ம்.
அதே மாதிரி இப்போ கஜகிஸ்தான்லேயும் அதே மாதிரி வேர்ல்ட் கேடட் நடந்துச்சு சார். அங்கே இதான், இது வந்து ஸ்டாண்டர்ட் மெடல், இது பிளிட்ஸ் மெடல், ரெண்டு இதுலேயுமே கோல்டு வின் பண்ணேன்.
இது காமிங்க. இது என்ன மெடல்? இது
இது வந்து standard medals.
Standard medal.
Yes sir.
Oh,
ஸ்டாண்டர்ட்னா four hours game sir.
ஸ்டாண்டர்டில் gold.
four hours game. Very good, very good, very good. Ah,
பிளிட்ஸ்னா three minutes to five minutes game, ரேப்பிட்னா ten minutes game.
okay. இது வந்து அந்த கஜகஸ்தானில் வாங்கினது.
Ah yes sir.
Okay. இந்த மெடல்?
Sir ரெண் இது பிளிட்ஸ் சார். ஃபைவ் மினிட்ஸும் ஆடுவோம், த்ரீ மினிட்ஸும் ஆடுவோம்.
ஓ, இது வந்து blitz medal, speed game.
இது ஒரு speed game. Ah yes
இதுவும் கஜகஸ்தானில் தான்.
Okay, இதுவும் கஜகஸ்தானில் வாங்கினது.
yes sir.
So blitz tournament Almaty two thousand twenty five under ten years of age.
Gold. Yes sir.
So வேர்ல்டுலேயே பத்து வயசில் சாதிச்சது அப்போ நீங்கள் ஒருத்தர் மட்டும்தான் இருக்கிறீங்க.
Yes yes sir.
இந்தியாவுக்கும் அது பெரிய பெருமை. இந்த மெடல் தமிழ்நாட்டிலே இதான் ஃபர்ஸ்ட் இல்லையா?
தமிழ்நாட்டிலே இதான் சார் முதல். ஆமாம், இதான் ஃபஸ்ட்டு.
அதுக்கப்புறம் இது செஸ் ஒலிம்பியாட் மகாபலிபுரத்தில் நடந்தப்போ போட்ஸ்வானா ஃபிடே செக்ரட்டரியை ஜெயித்தேன் சார். அது இந்த பீசஸ்லாம் ரொம்ப ரொம்ப பெருசாக இருந்துச்சு. கிங்கே என்னை விட ரொம்ப ஹைட்டாக இருந்துச்சு.
ம்.
அந்த மாதிரி செஸ் போர்டில் விளையாண்டு அந்த போட்ஸ்வானா அவங்களோட இதை ஜெயித்தோன்னே அப்போ அப்போ வைரல் ஆச்சு சார் அது ரொம்ப.
ஆ,
அதே மாதிரி தமிழ்நாட்டோட இளம் சாதனையாளர் விருது வந்து Deepak Chahar sir, fast bowler, அந்த சார் க அந்த சார் கையால் எனக்கு இளம் சாதனையாளர் விருது தந்தாங்க sir.
ஃபாஸ்ட் பவுலர் அவார்டு வாங்கியிருக்கீங்க. இப்போ நேற்று பார்த்தேன் நம்மளோட டெபுட்டி சிஎம் கூட செஸ் விளையாடுறீங்க. அது என்ன விஷயம்?
Yes sir.
உதயநிதி ஸ்டாலின் அவர் கூட வந்து நீங்கள் செஸ் விளையாடுறீங்க, அது எதுக்கு நடந்த விஷயம்?
Yes sir.
அது அதை பற்றி சொல்ல முடியுமா?
Yes sir. அது வந்து தமிழ்நாட்டில் வந்து எஸ்டிஏடி வந்து ஹோம் ஆஃப் செஸ் அப்படின்னு ஆரம்பித்தாங்க சார். அதில் வந்து என்னை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்க சார்.
ஓ! நீங்கள் தான் chief guest home of செஸ்ஸுக்கு.
Yes sir.
ஆ.
Yes sir, chief கெஸ்ட்டாக கூப்பிட்டு டெப்டி சிஎம் சாரோட விளையாடுறதுக்காக கூப்பிட்டாங்க சார்.
இன்னொரு ஒரு ஃபோட்டோவில் பார்த்தேன், நீங்கள் நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் கூட பக்கத்து சேர்லேயே உட்காந்துருக்கிறீங்க.
Yes sir.
அவர் உங்ககிட்ட ஏதோ கேட்குறாரு. என்ன கேட்டார் சிஎம்?
Yes.
நீங்கள் என்ன சொன்னீங்க?
அது வந்து ஆக்சுவலாக சிஎம் ட்ராஃபி க்ளோசிங் செரமனியில் வந்து சார் வந்து என்னை கூப்பிட்டு ஹானர் பண்ணாங்க சார். அதில் வந்து
வேர்ல்டு chess champion ஜெயிச்சதுக்காக
வேர்ல்டு chess champion ஜெயிச்சதுனால நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் உங்களுக்கு பாரா பாராட்டுறாரு.
எஸ் சார், ஏன்னா தமிழ்நாட்டிலே யாரும் பண்ணதில்லைனால என்னை கூப்பிட்டு ஹானர் பண்ணாங்க சார்.
ஆ. பண்ணதில்லை அப்படின்னதுனால.
அந்த மாதிரி சார் வந்து நீ எந்த ஊர்லேருந்து வந்திருக்க, அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டாங்க சார்.
ம். கேட்டாரா? Okay, okay. அவர் கொடுத்த ட்ராஃபி தானா அது?
ஆ எஸ் சார், இதுதான் சார் கொடுத்துட்டோம்.
ம். ஸோ இதுதான் வந்து முதலமைச்சரனுடைய C M trophy, chief minister trophy Tamil Nadu அரசாங்கம் கொடுத்தது.
Yes sir. Yes sir. Yes sir.
Very good, very good, very good. நல்லா இருக்கு. இந்த ட்ராஃபி எங்கே வாங்கினது? இந்த ட்ராஃபி இதான் கஜகஸ்தானில் கொடுத்த ட்ராஃபி அது?
இதான் சார் கஜகிஸ்தான். எஸ் சார், இது ரொம்ப ஸ்பெஷல், இது த்ரீ டியில் மேடு.
ஓகே.
அதே மாதிரி ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு செஸ் போர்ட் தந்தாங்க சார்.
ஹார்ஸ். ம். ஓ! Very good, very good.
அது வந்து அதான் என்னோடய dream chess board.
Dream chess board. ஆ.
அது ஆக்சுவலாக ஏர்போர்ட், டெல்லி ஏர்போர்ட்டில் போனோம் சார். டெல்லி ஏர்போர்ட்டில் வந்து அங்கே நான் இதே மாதிரி செஸ் போர்டு பார்த்தேன்.
ம்.
அப்போ நான் வந்து அம்மா கிட்ட கேட்டேன், அம்மா எனக்கு இந்த செஸ் போர்டு வேணும்னு. அம்மா வந்து எவ்வளோன்னு கேட்டோன்னே ஃபிஃப்டி தௌசண்ட்னாங்க.
ம்.
ஓகே ஷர்வா, இது ஃபிஃப்டி தௌசண்ட் ஷர்வா, நம்மளால இது வாங்க முடியாது அப்படின்னாங்க.
ம்.
நான் சொன்னேன், அம்மா இது வெறும் ஃபிஃப்டி தௌசண்ட் தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் போயிட்டேன் சார்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இது கஜகிஸ்தான்,
நான் வாங்குவேன்னு சொல்லி சொன்னா சார்.
ஓ!
அதுக்கப்புறம் நான் கஜகிஸ்தான் போயிட்டேன் சார். போனதுக்கப்புறம் ஃபஸ்ட் ரவுண்டே தோற்றுட்டு அதுக்கப்புறம் சாம்பியன் ஆகிட்டு எல்லாம் அனௌன்ஸ் பண்ணி முடிச்சுட்டு சார், அவங்க வந்து உங்களுக்கு கிஃப்ட் இருக்குது, ஒன்லி ஃபஸ்ட்டு வந்தவங்களுக்கு மட்டும் gift, first top three sir. ஆனால் ஃபஸ்ட்டுக்கு தான் நல்லா பெருசாக தந்தாங்க. அப்போ வந்து உங்களுக்கு கிஃப்ட் இருக்குது அப்படின்னோடனே நாங்கள் அந்த கிஃப்ட் ரூமில் போகிறோம் சார். கரெக்டாக அதே ஏர்போர்ட்டில் பார்த்த அதே செஸ் போர்டு இருக்கு sir.
அதே செ ஏர்போர்ட்டில் பார்த்த செஸ் போர்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறான். So இதுதான் கடவுள் வந்து ஒரு விஷயம் ஆல்ஃபா ட்ரீம்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு விஷயத்த நினச்சி அதுக்காக வேலை செய்யும்பொழுது, உழைக்கும் பொழுது, இந்த ஹோல் யூனிவர்ஸ், இந்த உலகமே, இந்த இயற்கை சக்தியை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குன்றதுக்கு வந்து இந்த சின்ன குழந்தையினுடைய மனசில் இருக்கிற அந்த ஒரு தன்னம்பிக்கையும், அந்த ஒரு விடாமுயற்சியும், அந்த ஒரு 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 நான் கண்டிப்பாக அதை வாங்குவேன்னு சொன்னது வந்து அதுக்கான ஒரு ஒரு விஷயம். நீங்கள் உங்களோட கோல் என்ன? அடுத்து உங்களோட என்ன பண்ண போகிறீங்க? என்னென்ன காம்படிஷனில் பங்கேற்க போகிறீங்க?
யங்கஸ்ட்டு விமென்ஸ் வேர்ல்டு சாம்பியன் ஆகணும் sir.
யங்கஸ்ட் விமென்ஸ் வேர்ல்டு champion ஆகணும். Wow! Very good, very good, very good, very good.
இவ ஆக்சுவலி கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருந்தா. அப்புறம் இவ நேஷ்னலில் ஜெயிச்சு அடுத்தடுத்தது ஸ்டெப்ஸை வந்து ஃபார்வேர்ட் ஆனோடனே இங்கே வேலம்மாள் ஸ்கூல்லேருந்து கால் பண்ணாங்க. கால் பண்ணிவிட்டு ஷர்வானிகாவுக்கும் ரட்சிகா தான் அவளோட ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணது செஸ் அப்படின்னு கேள்விப்பட்டோன்னே ரெண்டு பேருக்குமே அவங்களுக்கு அகடமிக் வேலம்மாள் கொடுத்துட்டாங்க சார்.
ஓ, வேலம்மாள் ஸ்கூல்லேயே அகாடமி. ம்,
எந்த இதுவும் கிடையாது சார், கல்வி செலவு எதுவுமே கிடையாது, எல்லாமே அவங்க ஏற்றுட்டாங்க.
எதுவுமே கிடையாது. Very good. Government சைட்லேருந்து உங்களுக்கு என்னென்ன சப்போர்ட் பண்ணுறாங்க?
ஃபஸ்ட்டு காமன்வெல்த் சொன்னல சார், அது வந்து ஆக்சுவலாக நான் மலேசியாவில் விளையாண்டேன். அந்த காமன்வெல்த்துக்கு வந்து எனக்கு டெப்டி சிஎம் சார் தான் ஹெல்ப் பண்ணாங்க. So thanks to deputy C M sir and C M sir and S D A T and my school Velammal.
Velammal, very good, very good, very good. இப்போது நான் இந்த செஸ் விஷயம்லாம் நான் கேள்விப்பட்டேம்மா. ஒரு செஸ்ஸு கிளாஸ்க்கு ஒரு மணி நேரத்துக்கு ஐயாயிரம் ரூபா ஃபீஸ் வாங்குறாங்க. ஒரு ஃபாரினுக்கு போய் ஒரு டோர்னமெண்ட் விளாட்னா கூட குறைஞ்சது அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஆகும்.
ஆமாம்
நீங்கள் ஒரு சாதாரண நெசவு கைத்தறி தொழில் பண்ணுற ஒரு ஃபேமிலி, இதெல்லாம் நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க?
ஆமாம் சார். அது ரொம்ப கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயந்தான் சார். ஏன்னா இவ சின்ன வயசுலேருந்தே வந்து எதாக இருந்தாலும் ரொம்ப கனவு காணுவா. பாரதியார் சொன்ன மாதிரி சந்திர மண்டலத்தை கண்டு தெளிவோங்கிறப்ப எல்லோரும் எப்படி சிரித்தாங்களோ அது மாதிரி இவ சொல்லுவா எப்போதும், நான் ஃபாரின் போவேன், இந்தியாவுக்காக மெடல் ஜெயிப்பேன். செஸ் கற்றுக்கிட்டப்பயே இவ என்ன பண்ணானாக்கா ஒன் வீக்லேயே நான் இந்தியாவுக்காக மெடல் ஜெயிப்பேன்னு சொன்னோன்னே நாங்களாம் ரொம்ப சிரிப்போம். நீ மொதல் அரியலூரை விட்ட தாண்டு, அதுக்கப்புறம் பேசிக்கலான்னு சொல்லுவேன்.
ம்,
இல்லை நான் ஜெயிப்பேன், இந்தியாவோட தேசிய கொடியை வந்து நான் மேலே போத்திட்டு நான் போய் கண்டிப்பாக மெடல் வாங்குவேன்லாம் சொல்லுவாள். எங்களுக்கு ரொம்ப ஆச்சு.
இதெல்லாம் எந்த வயசு சொல்கிறது?
ஏழு வயசில் சார், ஏழு வயசில்.
ஏழு வயசில் இவ்வளோ? ஆ.
அது மாதிரி இந்தியா எப்படி வந்து அந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் பற்றி கேட்குறது, இந்தியா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, நம்ம எவ்வளோ செல்வ செழிப்பாக இருந்தோம், அதெல்லாம் எப்படி ஆணுச்சு அப்படிலாம் நான் நிறையா அவங்க ஸ்டோரி சொல்லுவோம். சொல்கிறப்பெல்லாம் அவள் வந்து பயங்கரமாக அப்படியே ம் நான் கண்டிப்பாக இந்தியா வந்து காப்பாற்றுவேன், நான் இந்தியாவில் வந்து இந்தியாவோட பெருமையை உலகம் ஃபுல்லாக கொண்டு போவேன் அப்படிலாம் அடிக்கடி சொல்லிகிட்டு இருப்பாள்.
ம்,
நாங்கள் அதெல்லாம் பார்த்து சிரிப்போமே ஒழிய அவள் இந்த அளவுக்கு கொண்டு வருவான்னு நாங்கள் எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல.
ஊரில் மாவட்ட நிர்வாகம் இது மாதிரி எங்களுக்கு உதவி கிடச்சிச்சு. இப்போ அருகில் உள்ள தொண்டு நிறுவனங்கள் மேலே நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் எங்களால் சமாளிச்சிட்டோம். அப்புறம் ஒரு ஸ்டேஜில் இவ வந்து நேஷ்னல் சாம்பியன் ஆகிட்டா. அதுக்கப்புறம் அவள் அப்ராடு போய் விளையாடுற மாதிரி சுச்சுவேஷன் வரப்போ ஏஎஸ்சிஎஃப் இவங்கெல்லாம் வந்து ஷர்வாவுக்கு பண்ணிவிடுவாங்க. அவளுக்கு ஃப்ளைட் டிக்கெட்ஸ், அக்கமடேஷன் கொடுத்துருவாங்க. அக்கமனிங் பர்சன் வெறும் ஏழு வயசு குழந்தை தான், தனியாக ட்ராவல் பண்ண முடியாது. அப்போ அக்கமனிங் பர்சனாக நான் நிறைய சஃபர் ஆகியிருக்கோம். இப்போ நிறைய கடன் வாங்கியிருக்கோம். இருக்கிறது எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாம் நிறைய விற்றோம். ஜுவல்லேருந்து வீட்டில் இருக்கிற ஃபர்னிச்சர் கூட நான் விற்றுருக்கோம்.
ஓ, ஸோ ஒரு குழந்தையோட கனவுக்காக உங்களுடைய நகை, உங்களோட சேவிங்ஸு, கடன் வாங்கினது இல்லாமல் ஒரு ஃபர்னிச்சர் இருக்கிற லெவலுக்கு நீங்கள் தியாகம் பண்ணியிருக்கீங்க.
வேறு ஆமாம் ஆமாம் எது ஏன்னா இவ இவள்கிட்ட நாங்கள் நிறைய டைம் சொல்லிட்டோம், நம்ம ரொம்ப மிடில் கிளா மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அதுக்கு கீழேனே சொல்லலாம்.
ம்,
ஏன்னா நானும் என்னோடய ஜாபை விடுற மாதிரி ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்டுக்கும் சேலரி ரொம்ப கம்மி தான், ஸோ வருமானம் ரொம்ப கம்மி தான். அப்போது எங்களால் அதை பண்ண முடியல. நான் அடிக்கடி இவள்கிட்ட சொல்லுவேன், வேணாம் நம்மளுக்கு செஸ்ஸு, நம்மளால் வந்து அதை மேனேஜ் பண்ண முடியாது, வேணாம் அப்படின்னு சொன்னாலும் இவ உடனே சொல்லுவாள், எனக்கு இருக்கிறது ஒரு லைஃபு, அது என்னோடய செஸ் தான், நீங்கள் ஏதாவது பண்ணி என்னை வந்து நீங்கள் வந்து என்னை செஸ்ஸில் கொண்டு போங்க அப்படிம்பா.
ம்.
அது மாதிரி உழைக்கிறதுக்கு ரெடியாக இருப்பாள். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாள்.
ம். ம், ம்.
அன்னெசரியாக எதுவுமே செய்ய மாட்டாள்.
ம்.
ஒரு நாளைக்கு வந்து மோர் தென் டென் ஹவர்ஸ் வந்து உட்காந்து செஸ் நல்லா பார்ப்பா, நல்லா Practice பண்ணுவாள்.
Very good, very good, very good. ம்.
கனவு கண்டுட்டே இருப்பாள்.
எப்படி இதெல்லாம் உங்களால் சமாளிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா ஃப்யூச்சரில்? ஏன்னா நிறைய செலவுகள் இருக்குது.
ஆமாம் சார்.
என்னதான் யார் ஸ்பான்சர் கொடுத்தாலுமே உங்களுக்கு இன்னும் நிறைய ஸ்பான்சர் கட்டாயம் தேவை, லட்சங்களில் தேவை.
ஆமாம் சார். நிச்சயம் சார். ஆமாம் சார்.
இதை யாராவது நம்ம இந்த நிகழ்ச்சி வாயில் மூலயமா ஒரு ஸ்பான்சர், இந்த இளம் ஒரு வேர்ல்டு சாம்பியன் ஆக போகிற, யங்கஸ்ட் வேர்ல்டு உமன் சாம்பியன் ஆக போகிற ஏஎஸ் sharvanica அவங்களுக்கு உங்கள் மூலயமா, நம்ம சொந்தங்கள் மூலயமா ஸ்பான்சர்ஷிப் தேவைப்படுது. எப்படிப்பட்ட ஸ்பான்சர்ஷிப்னா அவங்களோட இந்த செலவுகள், இந்த ட்ரைனிங் அண்ட் வெளிநாடு போகக்கூடிய செலவுகள் தேவைப்படுது. இந்த மாதிரி ஸ்பான்சர்ஷிப் வந்தால் அவங்களை எப்படிம்மா காண்டாக்ட் பண்ண முடியும்? அது நீங்கள் ஏற்றுப்பீங்களா?
நிச்சயமாக சார்.
ம் ம்
பிச்சை புயினும் கற்கை நன்றே, அந்த வழிதான் சார்.
ஆ ஏன்னா
ஏன்னா வேற
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஏன்னா இது வந்து தனி மனிதர் ஒருத்தங்களால் கண்டிப்பாக அந்த ஸ்போர்ட்ஸில் கொண்டு போக முடியாது சார்.
ம் ம்
பல நல்ல உள்ளங்கள் இவளுக்கு உதவி செய்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் சார் எங்களால் கொண்டு போக முடியும்.
ம் பண்ண
நான் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் கூட அந்த ஸ்போர்ட்ஸில் தனித்து கொண்டு போக முடியாது சார்.
கொண்டு போக முடியாது.
அது நாங்கள் ரொம்ப நார்மல் ஃபேமிலிங்கிறப்ப இதெல்லாம் வாய்ப்பே இல்லை சார்.
ம் ரொம்ப கஷ்டம். ஆ ஆ
உங்கள் சேனல் மூலியமாக இன்னும் நிறைய உதவிகள் கிடச்சிச்சின்னா ஷர்வாவுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் சார்.
ம்
இதன் மூலியமாக அவள் பெரிய லெவலில் கண்டிப்பாக வருவாள் சார்.
ம் கண்டிப்பாக.
இந்த
அதாவது ஒரு ஏஎஸ் sharvanica ஒரு உடையார்பாளையம், ஒரு அரு அரியலூர் மாவட்டத்திலிருந்து வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து இன்றைக்கி ஒரு வேர்ல்டு லெவலில் போய் இந்திய கொடியை போட்டு தேசிய கீதம் பாடுறது not only சர்வானிகாவுக்கு பெருமை இல்லை, அவங்க குடும்பத்துக்கு மட்டும் பெருமை இல்லை, அரியலூருக்கு மட்டும் பெருமை இல்லை, நம்ம தமிழ்நாட்டுக்கும் நம் இந்திய தேசத்துக்குமே இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை, ஒரு அச்சீவ்மெண்ட். உங்களுடைய சாதனை அது வந்து நம்ம இந்தியாவோட அச்சீவ்மெண்ட்டாக தான் நம்ம எல்லாருமே பார்க்கணும். கட்டாயம் நம் அனைவரும் sharvanica அவர்களுக்கு எந்த விதமான ஒரு உதவிகள் செய்ய முடியுன்றதை நீங்கள் அவங்களுடைய தொலைபேசி நம்பர் அனுப்புகிறோம், அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அவங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ், அவங்களுடைய ஜிபே விஷயங்கள். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு உதவி பண்ணால்தான் அவங்க சீக்கிரம் அவங்க கனவுல நினச்ச அந்த யங்கஸ்ட் வேர்ல்டு உமன் சாம்பியன் ஆயிடுவீங்களா?
கண்டிப்பாக.
கண்டிப்பாக இது.
நம்ம அடுத்து இன்டர்வியூ பண்ணும்பொழுது ஷர்வானிகாவை யங்கஸ்ட் வேர்ல்டு உமன் சாம்பியனாகவும் ஒரு கிராண்ட் மாஸ்டராக பார்க்கணும். பார்த்து இன்னொரு ஒரு இன்டர்வியூ நம்ம கட்டாயம் பண்ண போகிறோம். வாழ்த்துக்கள் sharvanica, All the best.
Thank you.
எங்கள் சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்கள் madam.
Thank you so much sir.
கட்டாயம். ஏன்னா ஒரு குழந்தை சாதிக்குதுன்னா அதுக்கு முக்கியமான ஒரு முதுகெலும்பாக இருந்து செயல்படுறது பெற்ற தாய் தந்தை தான்.
கண்டிப்பாக சார்.
உங்களால் தான் உங்கள் பொண்ணு இன்றைக்கி ஜெயிக்க போகிறா. இன்றைக்கி இந்தியாவுக்கு பெருமைன்னா அது ஷர்வானிகாவுக்கும் மட்டும் இல்லாமல் உங்கள் பெற்றோருக்கும் உங்களுக்கும் அது சேரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக sir.
வாழ்த்துக்கள். மீண்டும் நம்ம சந்திப்போம், வேர்ல்டு சாம்பியனாக சந்திப்போம். Okay,
Okay
Thank you sir.
thank you, thank you, thank you.
Thank you thank you.